ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் சென்ற வாரம் ஷிரடியில் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய 105வது மகாசமாதி புண்ணிய திதி நடைபெற்றது சாய்ராம். இந்த 105வது மகாசமாதி புண்ணிய திதியில் ஷிரடியில் பாபாவுடைய வளாகம் ஃபுல்லாக, அதாவது சமாதி மந்திரி ஃபுல்லாக அழகான மின்விளக்கு பொருந்திய தோரணங்களுடன் அலங்காரம் செய்யப்பட்டது சாய்ராம். அதே போல் பாபாவுடைய உச்சி கோபுரம், அந்த கோல்டன் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா பாபா தன்னுடைய கஃப்னியை பிடிச்சி நிற்கிற மாரி ஒரு அற்புதமான காட்சியை வந்து அந்த கோபுரத்துக்கு மேலே வந்து பதிஞ்சிருந்தாங்க மின் விளக்கு மூலம். அந்த கோபுரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய ஸ்லோகம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாஜி ராஜ யோகி ராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகராஜி கி ஜே அப்படின்னு சொல்கிற அற்புதமான பாபாவுடைய இந்த தாரக மந்திரத்தை பாபாவுடைய அந்த உச்சி கோபுரத்தில் பொருத்தியிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சாய் பக்தர்கள் கடந்த செவ்வாய்க்கிழமை ஷிரடிக்கு பாபாவை பார்க்க வந்திருந்தாங்க சாய்ராம். பாபாவுடைய தோரகமாய்க்கு எண்ணற்ற பக்தர்கள் காலை பொழுதிலே வந்து பாபாவை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயில சிறப்பு மலர் அலங்காரமெல்லாம், அதே போல் மின்விளக்கு பொருந்திய அலங்காரம்லாம் செஞ்சுருந்தாங்க சாய்ராம். பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய லெண்டி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான செட்டு வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த பிரம்மாண்டமான செட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஸ்ரீராமர் வந்து பெரிய உருவத்தில் வில் ஏந்தி வரமேறி அமைச்சிருப்பாங்க. அதே போல் ராமாயணத்தோடைய முக்கிய அம்சங்கள் எல்லாம் இந்த இடத்துல இடம்பெற்றிருக்கும் சாய்ராம். சாய்ராம். அதே போல சீதா தேவியை இலங்கையிலிருந்து கொண்டு வர ஸ்ரீராமர் என்ன பண்ணுவாருன்னா கடல் கடந்து போகணும். அப்படி கடல் கடந்து போகிறதுக்கு அங்கே பாதைகள் இல்லை. அனுமனுடைய உதவியால, வானரர்களுடைய கூட்டமைப்பால ஸ்ரீராமர் வந்து அந்த பாலத்தை வந்து அனுமன் வந்து வானர்கள் உதவியால அமைச்சு கொடுப்பாரு சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா பாபாவுடைய இந்த 105வது மகாசமாதி அன்னைக்கு பாபா லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு கொடுத்திருந்த அந்த 9 நாணயங்கள், நவநீத பக்திகளுக்கு கொடுத்திருந்த அந்த 9 நாணயங்களும் நாங்கள் தரிசனம் பெற்றோம் சாய்ராம். பாபாவுடைய ஆசீர்வாதத்தில் அந்த 9 நாணயங்களும் தொட்டு வணங்குற ஒரு புனிதமான நாள் பாபா விஜயதசமி அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்தாரு சாய்ராம். இந்த வீடியோ பதிவில் முழுமையாக எல்லாரும் பாருங்க சாய்ராம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
ஓம்.